ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜே. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே சுந்தரமே இருந்துக்கிட்டு பொன்னி தான் இதெல்லாம் பண்ணாங்க, இதுக்கெல்லாம் காரணம் அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பழியை அந்த பக்கம் பொன்னி மேலுமே சுமத்திடுறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் பிரீத்தியை பார்த்து, என்ன பிரீத்தி நீ அமைதியாக இருக்க, இந்த மாதிரி அந்த ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து நிறுத்துனதோட சரியா போச்சு, ஆனால் இந்த மாதிரி பொன்னி மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத நீ ஏன் ப்ரூவ் பண்ணாமல் இருக்க, சொல்லப்போனால் நீ எதுக்காக பேசாமல் இருக்க, உன்னோட வாழ்க்கையை தான் அவ கெடுத்திருக்கா, ஏன் இப்படி அமைதியாக நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இந்த பக்கம் பிரீத்தியுமே தூண்டி விட்டுறாரு. அதனால பிரீத்தியுமே ரொம்ப கோவப்பட்டுட்டு, நான் என்ன சொல்றது, என் வாழ்க்கை இவளால் தான் கெட்டு போச்சு, சொல்லப்போனால் இவ பண்ண சதியினால தான் இன்னைக்கு நான் சக்தி கூட சேர முடியாம இப்போ நான் சக்தி கூட வேற வழியே இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சுந்தரமே இருந்துக்கிட்டு சக்தியுமே கூப்பிட்டு, இங்க பாரு சக்தி, இந்த மாதிரி வந்து ஒரு துரோகம் பண்றவளை நம்ம குடும்பத்தில் வச்சுக்க முடியாது, நீ இப்போ இவளை ஏத்துக்குவியா, முதல்ல இவளை நீ மன்னிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்டேயுமே கேட்கறாங்க. அப்ப சக்தியுமே வந்து பயங்கர குழப்பத்தோட, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்து எனக்கு என்னமோ வந்து பொண்ணு இந்த தப்பே பண்ணியிருந்தாலும் கண்டிப்பா அவ எனக்காக தான் இதை பண்ணியிருக்கா அப்படின்னா அதை நான் ஏத்துக்குவேன், அவ பண்ண தப்பையுமே நான் மன்னிச்சு மறுபடியுமே நான் அவளை என் குடும்பத்தோட என்னோட மனைவியா நான் ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி சொல்றாரு. இங்க சக்தி சொன்னதை கேட்ட உடனே வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் எங்க பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு, என்னது ஏத்துக்குவாங்களா, எப்படி ஏத்துக்குவாங்க, என்னோட வாழ்க்கை கெடுத்த இந்த பொன்னிக்கு எப்படி மறுபடியுமே இந்த சக்தி வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி சக்தி பேசினது கேட்ட உடனே இங்க பொன்னிக்குமே பயங்கரமா வருத்தமாயிருது. அதாவது அவர் ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த பக்கம் பொன்னி இந்த தப்பு பண்ணியிருந்தாலுமே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதனால ரொம்பவே வருத்தப்பட்டு, ஏன் சக்தி அப்ப நீங்க கூட என்ன நம்பல, அப்ப நானுமே இந்த தப்பை பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லாமே சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்ட கேட்கறாங்க. அப்ப கரெக்டா அந்த பாயிண்ட் பிடிச்சிக்கிட்ட சுந்தரமே இருந்துகிட்டு, இங்க பாத்தியா சக்தி வாயாலே சொல்லிட்டாரு, இந்த தப்பை பண்ணிட்டு அவர் பெருந்தன்மை ஏத்துக்கிறேன்னு சொல்றாரு, பட் இதெல்லாம் நாங்க நம்ப முடியுமா, நாங்க ஏத்துக்க முடியுமா, நீ பண்ண தப்புக்கும் துரோகத்துக்கும் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு உண்டான அருகதையும் உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட இந்த பக்கம் பொண்ணு கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்ப பொண்ணியுமே இருந்துகிட்டு, இங்க பாருங்க நீங்க தான் தப்பு பண்ணது, சொல்லப்போனா நீங்க உஷா அதுக்கப்புறம் மூர்த்தி மாமா நீங்க 3 பேரும் சேர்ந்து தான் இவங்களை என்கிட்ட கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி இவங்க தான் வந்து நம்ம சொந்தக்காரங்க, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சொன்னது நீங்க தான், ஆனா கடைசியில இப்போ நீங்க பண்ண தப்புக்கு என்ன மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட இந்த பக்கம் சுந்தர் கிட்ட சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி சுந்தர் கிட்ட பேசுறத பார்த்த உடனே இங்க பக்கத்துல இருக்க பவானியுமே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, நீ தப்பெல்லாம் பண்ணிட்டு என் புருஷனை பார்த்து எதுக்கு நீ திட்டிக்கிட்டு இருக்க, நீ பண்ண தப்புக்கு முதல்ல இந்த வீட்லயே நீ இருக்கக்கூடாது, இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு பழிய தூக்கி போடுறதுக்கு நீ ஆள் தேடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிடுறாங்க. அதே நேரத்தில் ஜெயமே இருந்துகிட்டு, நீ பண்ணதெல்லாம் போதும், இதுக்கு மேல நீ கண்டிப்பா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, சொல்லப்போனா உங்க அம்மாவோட பத்தி தானே உனக்கும் இருக்கும், கண்டிப்பா உங்க அம்மா நினைச்ச மாதிரி நீ என்னை பழி வாங்கணும்னு தான் நினைப்ப, இந்த வீட்டை விட்டு முதல்ல நீ வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோடு சொல்லிடுறாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் பொன்னிக்கு பயங்கரமா கோவமே வந்துடுது. சொல்லப்போனா இந்த வீட்டில் நான் இவ்வளவு செஞ்சுமே என்னை யாருமே கடைசி வரைக்கும் மதிக்கல, என்னை மதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நான் செய்யாத தப்பை செஞ்சேன்னு சொல்லி என் மேல இப்படி ஒரு அபாண்டமா பழிய போட்டு என்னை அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறீங்கல்ல, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் வருத்தப்படுவீங்க. நான் இந்த தப்பை பண்ணலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். தெரிய வர அன்னைக்கு நீங்கள் எல்லாருமே என்னை தேடி வந்து என் காலில் விழுந்து என்னை கூப்பிட்டா கூட இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கள் அம்மா அப்பாவை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்கள பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நிமிஷத்துலையும் நான் உங்களை பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததே கிடையாது. ஆனால் நீங்கள் பண்ணதெல்லாம் பார்க்குறப்ப தான் இதுக்கு மேலே உங்களை இந்த இடத்துல இருக்க விட்டால் தான் அது என்னோட பெரிய தப்பு. சொல்லப்போனால் இந்த மாதிரி இன்னொருத்தரோட மனசை புரிஞ்சுக்காதவங்க எப்பேற்பட்ட மேலான இடத்துல இருந்தாலும் அவங்க என்னைக்காவது ஒரு நாள் கீழே விழுந்து தான் ஆகணும். ஆனால் உங்களோட வீழ்ச்சி இனிமேல் என் கையில தான் இருக்குது. நீங்கள் எந்த பாட்டுனால முன்னேறி இன்னைக்கு இந்த உலகமே பார்த்து பாராட்டுற அளவுக்கு ஒரு சிறந்த பாடகியாக இருக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே நான் தகர்த்து உங்களுக்கு மேலே நான் வந்து காட்டுவேன். அதுவும் இதே ஃபீல்டில் நான் என்ன பண்ண முடியுங்கிறத உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோட இந்த பக்கம் ஜெயாவை பார்த்து சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சக்தியுமே இருந்துக்கிட்டு, பொன்னி நீ முதல்ல இரு, எதுக்காக இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துக்கிட்டு, இல்லை சக்தி, நான் இனிமேல் இங்கே நிற்கிறதுக்கும் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் எந்த ஒரு விதமான ஒரு அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சக்தி இருந்துக்கிட்டு, இங்க பாரு பொன்னி, நான் இந்த அர்த்தத்தில் உங்ககிட்ட சொல்லலை, சொல்லப்போனால் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் நான் இந்த அர்த்தத்தில் சொல்ல வந்தேன், ஆனால் அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்போ பொன்னியுமே இருந்துக்கிட்டு, நல்ல வேலை சக்தி, இப்போவாவது உங்க மனசுல இருக்கிற லவ்வை சொல்லிட்டீங்கல்ல, சொல்லப்போனால் இந்த லவ்வை நீங்க இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன், ஆனால் இப்போ நீங்க சொன்னீங்கல்ல உங்க லவ் ரொம்ப வீக்கா இருக்கு, என் மேல நீங்க சரியான விதத்துல அன்பு கூட வைக்கல, அதை கூட நீங்க உண்மையா பண்ணல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல உங்க அன்பு வேண்டாம், நீங்களும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் சந்திரசேகரமே இருந்துகிட்டு, பொன்னி தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போகாத, எங்களை விட்டு போனா உனக்காக யார் இருக்கா, நீ இந்த மாதிரி தனியா போய் வெளியில போய் கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது, முதல்ல நில்லு, உண்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்திரசேகரமே பொன்னியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பொன்னியுமே அந்த விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டு, என்ன மாமா எனக்கு வெளியில யாருமே இல்லை, என்னால இந்த வீட்டை விட்டா வேற எங்கேயும் இருக்க முடியாதுங்கிறத நீங்க சொல்லி காட்டுறீங்களா, அப்படிலாம் முடியாது மாமா, இந்த வீட்டுல நான் மானத்தை இழந்து என்னால் இருக்க முடியாது ஒரு நிமிஷம் கூட, நான் செய்யாத தப்புக்கு எப்பவுமே நான் ஒத்துக்கிட்டது கிடையாது, ஆனால் எல்லாருமே என்னை கார்னர் பண்ணி எல்லாருமே வந்து என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் இது வரைக்கும் இந்த குடும்பத்துக்காக எந்த ஒரு கெட்டதுமே நினைச்சது கிடையாது, ஆனால் எந்த ஒரு கெட்டது நடந்தாலும் அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி என் மேலே அபாண்டமாக பழி சுமத்தி என்னை ரொம்பவே அவமானப்படுத்தி பார்த்துட்டு இருக்கீங்க, இப்படிப்பட்ட வீட்டில் நான் இருக்கிறதுக்கு நான் ரோட்டில் கூட இருந்துட்டு போயிடுவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் பேச்சை கேட்குற அளவுக்கு எனக்கு மனசும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக இந்த பக்கம் வந்து சண்முகமும் இருந்துக்கிட்டு, பொன்னி எனக்காக ஒரு நிமிஷம் நெல்லு பொன்னி, நீ இந்த மாதிரி விஷயத்த பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், இந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் அவங்க உன்கிட்ட வந்து நீ தப்பு பண்ணலை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் உன்கிட்ட வந்து பயங்கரமாக வந்து தடுமாறிட்டு இருக்காங்க, சொல்லப்போனால் நீ தப்பு பண்ணியிருக்க மாட்டேங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரியும், ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற ஒரு சிலர் பண்ண சதியினால தான் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுமே எனக்கு தெரிய வருது, ஆனால் இதை முழுசாக நம்ம விசாரிச்சோம்னா உன் மேலே எந்த தப்பும் இல்லை நிரூபிக்கப்பட்டுரும், தயவு செஞ்சு இங்கே இருமா, உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சுட்டு நீயுமே இந்த வீட்டோட உண்மையான மருமக அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்க அண்ணனை நினைச்சு சொல்றமா, என் பேச்சை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகமும் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ சண்முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பொண்ணியுமே இருந்துக்கிட்டு, அண்ணா போதுண்ணா, இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருந்து மற்றவங்க கஷ்டப்படுறதை விட நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னை ஃப்ரீயாக விட்டுருங்க, நான் தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், இதுக்கு மேலே நான் வந்து பதிலடி கொடுக்க வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பும்போது சுந்தரம் மட்டும் திரும்பி பார்த்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற தில்லுமுள் எல்லாமே இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டில் வந்து ஆதாரத்தோட வெளியில் வரும். அது வெளியில் வர அன்னைக்கு தான் கண்டிப்பாக இந்த பொண்ணு யாருன்னு புரிஞ்சுக்குவாங்க, இந்த வீட்டில் இருக்கிற சதிகாரங்கள்லாம் யாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. சொல்லப்போனால் அவங்க டேரெக்டாக அவங்களோட அம்மாவோட வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்கள் சக்தியுமே இருந்துக்கிட்டு பொண்ணுக்கிட்ட நம்ம தப்பா இந்த மாதிரி பேசிட்டோமே, சொல்லப்போனால் பொண்ணு எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நம்மளுமே அடிச்சு பேசியிருக்கணும், நம்ம ஏன் இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு அவர் தலையில அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த பக்கம் ஜெயாவுமே இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி தப்பு பண்ணவளுக்காக எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க, நீ முதல்ல உள்ள வா, இதுக்கு மேல வந்து அவளை நம்ம வீட்டிலே கிடையாது, முதல்ல அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தனிதான் ஒரு நல்ல விஷயம், அவள் எப்பவுமே தன்னோட அப்பா அம்மாக்காக நம்மளை பழி வாங்குறதுக்காகவே இந்த வீட்டில் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொண்ணியை பத்தி தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே எதுவுமே பேசாம அங்கிருந்து எந்திரிச்சு வேக வேகமா அந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுறாரு. இந்த பக்கம் சண்முகம் இருந்துட்டு எங்க போற சக்தி அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல எனக்கு மனசு சரியில்லை, சொல்லப்போனா இந்த வீட்டுக்கு வரணும்னா எனக்கு ஒரு விஷயம் கிளியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் சந்தேகத்தோட அந்த வீட்டை விட்டு வெளியில கிளம்பிடுறாங்க. இங்க பிரீத்திக்குமே ஒண்ணுமே புரியல, என்னாச்சு, எதுக்காக சக்தி இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கொஞ்சமே நிம்மதி அடைகிறாங்க. சொல்லப்போனா இதுக்கு மேல நமக்கு காம்படிஷன் போடுறதுக்கு இந்த வீட்டில் வேற யாரும் கிடையாது, எப்படினாலும் சக்தி இனிமேல் எனக்கு தான், என் வாழ்க்கை இனிமேல் யாராலும் கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே கொஞ்சம் நிம்மதியாக்குறாங்க. ஆனால் வீட்டை விட்டு வெளியில போன சக்தியுமே வந்து சும்மா இருக்கக்கூடாது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே பொன்னி சொன்ன மாதிரி இங்கே பொன்னி மேலே எந்த தப்பும் கிடையாது, இந்த தப்புக்கு காரணமானவங்களை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் பிரீத்தி மேலே இருக்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டேரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி பிரீத்தியோட நம்பருக்கு இப்போ கொஞ்ச நாளாக வந்த கால் லிஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்க பேசின ரெக்கார்டு, இது டீட்டெயில் எல்லாத்தையுமே எடுக்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் வந்து டேரக்டாக சக்தியுமே போயிட்டு அந்த வீட்டுக்கு வந்து பொன்னி மேலே அபாண்டமாக பழி சுமத்துறவங்களை பார்க்க போகிறாங்க. சொல்லப்போனால் அவங்கள போய் பார்த்துட்டு அவங்க கிட்ட மறுபடியுமே இந்த விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன விஷயத்தினால வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த மாதிரி பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க, பொன்னி மேலே எந்த தப்பும் இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுமே சுந்தர்கிட்ட வாங்கின பணத்துக்காக ரொம்பவே விசுவாசமாக இருக்கிற மாதிரி, நீங்கள் நினைக்கிறது தப்புப்பா, அந்த பொண்ணு தான் இதுக்கெல்லாம் காரணம், அந்த பொண்ணு தான் இந்த மாதிரி எங்களுக்கு பணம் கொடுத்து பேச வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பொண்ணு மேலே பழி சுமத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரொம்பவுமே கோவத்துல இருந்த சக்தியுமே இருந்துக்கிட்டு, நீங்கள் சொல்றது எல்லாம் பொய்யுங்கிறது எனக்கு தெளிவாக தெரியும், எனக்கு தேவை உண்மை, அந்த உண்மை மட்டும் வரல அப்படின்னா இப்போவே உங்களை போலீஸில் பிடிச்சி கொடுத்து உங்களை முட்டிக்கு முட்டி தட்டி கண்டிப்பாக உங்கள் வாயிலிருந்து உண்மையை நான் வர வைப்பேன், உங்களுக்கு போலீஸ்ட்ட போகணுமா இல்லை என்கிட்ட அந்த உண்மை தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக இந்த பக்கம் சக்தியுமே கத்த ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி சக்தி பேசுறதை பார்த்துட்டு இருக்க அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சமும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலுமே நாங்கள் சொல்றதாங்க உண்மை, எதுக்காக எங்களை வந்து மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே பயப்படுற மாதிரி ட்ரை பண்றாங்க. அப்போ இந்த பக்கம் சக்தியும் இருந்துக்கிட்டு, நீங்க சொன்னா சரிப்பட்டு வர மாட்டீங்க, உங்களெல்லாம் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் வெளுக்கிற விதத்துல வெளுத்தா ஆட்டோமேட்டிக்கா நீங்க உண்மையை சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா அவருமே வந்து ஃபோன் எடுத்து இந்த பக்கம் போலீஸுக்கு கால் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்தானோ அவங்க ரெண்டு பேருமே பயத்தில் நடுங்க ஆரம்பிச்சுட்டு, ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் இந்த உண்மையை சொல்லிடுறோம், எங்களை தயவு செஞ்சு போலீஸ்ல மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பதற ஆரம்பிக்கிறாங்க.
அப்பதான் சக்தியுமே அந்த காலை கட் பண்ணிட்டு எனக்கு முதல்ல உண்மை தெரிஞ்சாகணும், இந்த உண்மையை தெளிவாக எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் கிடையாது சார், சொல்லப்போனால் இதை பண்ண வச்சது இந்த மாதிரி வந்து அவங்க வீட்டில் இருந்தார் பார்த்தீங்களா சுந்தர், அதுக்கப்புறம் மூர்த்தின்னு இன்னொருத்தர் வயசானவர் வந்தாருங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து உஷான்றவங்க இருந்தாங்க, அவங்க தான் எங்களை செட் பண்ணது, எங்களுக்கு பணம் கொடுத்தது இந்த மாதிரி சுந்தர் தான் கொடுத்தாங்க, இப்போ கூட எங்களுக்கு பணம் கொடுத்தது சுந்தர் தான், அவங்க தான் பொண்ணு மேலே இந்த பழியை போடணும், அதனால இதுக்கெல்லாம் காரணம் பொண்ணுன்னு தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க டேரெக்டாக வந்து இந்த மாதிரி பொண்ணுக்கிட்ட எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே வந்து உங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதனால தான் அந்த பொண்ணு எங்ககிட்ட பேசிச்சு. அது மட்டும் இல்லாமல் அது கரெக்டாக அந்த ஃபுட்டேஜ்லையுமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இதை விட முக்கியமாக இந்த விஷயம் கரெக்டாக பிரீத்தி வீட்டுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் அவங்க பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க பிரீத்தி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லாமல் அப்படி பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மூர்த்தி இருந்தார் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு இருந்தாங்க, அவங்க பொண்ணு தான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிளானை பண்ணதாவும் அவங்களாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த விஷயத்த நாங்கள் சொன்னோன்னு வேற யார்ட்டையும் சொல்லிட வேண்டாம், எங்களை போலீஸ்லேயே மாட்டி விட்டுறாதீங்க, நாங்கள் பண்ண தப்புக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அப்ரூவர் ஆயிடுறாங்க. இதை பார்த்த உடனே தான் இந்த பக்கம் சக்திக்குமே புரிய வருது, அப்போ கண்டிப்பாக பொண்ணு மேலே எந்த தப்பும் கிடையாது, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற 3 பேர் பண்ணதுக்காக தான் இன்னைக்கு பொண்ணு எவ்வளோ அவமானப்பட்டு கடைசியில என் வாழ்க்கையை விட்டே போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க போயிட்டு இருக்க வழியில கரெக்டாக அவரோட ஃப்ரெண்டுமே கால் பண்ணி, இங்க பாரு சக்தி, நீ சொன்ன மாதிரி பிரீத்தியோட நம்பரோட ரெக்கார்ட் லிஸ்ட்லாம் எடுத்துட்டேன், கிட்டத்தட்ட இப்போ 2 மாசமா அதிகமாக ஒரு நம்பருக்கு பேசியிருக்கா, அந்த நம்பர் வேற யாரும் கிடையாது, சொல்லப்போனா அவங்க அப்பா அம்மா தான், நாங்கள் அதுக்குமே கால் பண்ணி ட்ரை பண்ணோம், அப்போ கரெக்டாக அங்கே அவங்க அப்பா தான் எடுத்தாரு, அது மட்டும் இல்லாமல் இதில் வேற ஏதோ சூழ்ச்சி இருக்குது, அதனால நீ தெளிவாக யோசிச்சுக்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் சக்தி கிட்ட சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இது புரிஞ்சுக்கிட்ட உடனே இந்த பக்கம் சக்தியுமே இதை பற்றியுமே யோசிக்காம டேரெக்டாக வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனே வீட்டில் இருக்க எல்லாரையுமே கீழே கூப்பிடுறாரு. கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ஜெயாவை முதல்ல கூப்பிட்டு, அம்மா இந்த மாதிரி நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கம்மா, பொண்ணு மேலே எந்த தப்பும் இருந்திருக்காது, சொல்லப்போனால் பொண்ணு எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் எவ்வளோ டைம் உங்ககிட்ட நான் கன்வின்ஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் இது எதையுமே கேட்காம இந்த தப்புக்கெல்லாம் முக்கியமான காரணம் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட முட்டாள்தனமான யோசனையினால இன்னைக்கு என் வாழ்க்கையை கெடுத்து பொண்ணியை வெளியில் அனுப்பிச்சிட்டீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ இந்த பக்கம் ஜெயாவுமே இருந்துக்கிட்டு, அப்படி என்னடா நான் என்னடா துரோகம் பண்ணிட்டேனா உனக்கு, இந்த மாதிரி அவ ஒரு கெட்டது பண்ணா அதுக்காக தான் அவளை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்றாங்க. ஆனால் இந்த பக்கம் சக்தியுமே அவங்க ரெண்டு பேருமே அப்ரூவராக கூட்டிட்டு வந்து தன்னோட வீட்லயுமே பேச வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரையும் சொல்றதை கேட்ட உடனே இந்த பக்கம் ஜெயாவுக்குமே தெரிய வருது, சொல்லப்போனால் இந்த தப்பை பண்ணது இவங்க 3 பேர் மட்டும்தான், பொன்னிக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறது. இந்த தப்பு தெரிஞ்ச உடனே இந்த பக்கம் பவானிக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுது. சொல்லப்போனால் இதுக்கு சுந்தரமே சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. அதே நேரத்தில் இதை கேட்டுட்டு இருக்க சண்முகமும் இருந்துகிட்டு தன்னோட மனைவியும் இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களா, அப்ப இந்த அளவுக்கு வந்து வஞ்சத்தன்மையோட தான் செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவங்க உஷாமலையுமே கொஞ்சம் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்தில் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற சக்தியுமே வந்து, இப்ப பாத்தியாமா, இப்ப பொன்னி மேல எந்த தப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறியா, ஆனா நீ ஒத்துக்கிட்டாலும் இதுக்கு மேல பொண்ணு இந்த வீட்டுக்கு வரமாட்டா, உன்னோட முட்டாள்தனத்தால கடைசியில என்னோட வாழ்க்கையை கெடுத்துட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே சக்தி அவங்க கிட்ட சொல்றாரு. ஆனா இந்த பக்கம் ஜெயாவுமே முட்டாள்தனமா, இந்த மாதிரி சக்தி நான் வந்து உனக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கேன், சொல்லப்போனா அவ எப்பவுமே நம்ம வீட்டுல நம்மளை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்தா, அது மட்டும் இல்லாம அவளை நம்ம இந்த வீட்டுல வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் ஆபத்து, நம்மளை பழி வாங்குறதுக்காக வேற ஏதாவது பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே சக்தி வாழ்க்கையில எனக்கு மேல பொண்ணு வேண்டாம் அப்படிங்கிறத இந்த பக்கம் ஜெயாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதை கேட்ட உடனே இந்த பக்கம் சக்திக்கு பயங்கரமா கோபம் வருது. அப்ப கரெக்டாக பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அத்தை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, நீங்க எதுக்காக மறுபடியுமே இந்த பக்கம் பொன்னிக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே கேட்கறாங்க. அப்போ டேரக்டா இந்த பக்கம் சக்தியுமே பிரீத்தியை பார்த்து திரும்பிட்டு, பிரீத்தி அவங்க உனக்கு அத்தை கிடையாது, அவங்க பொன்னிக்கு மட்டும்தான் அத்தை. சொல்லப்போனால் என்னோட வாழ்க்கையில இதுக்கு மேல எந்த ஒரு பொண்ணுக்கும் இடம் கிடையாது. அதை விட முக்கியமா நீங்க இந்த வீட்டுக்கு வந்தது என்ன அடையிறதுக்கு தானே. இந்த விஷயத்த பொண்ணு ஏற்கனவே சொன்னாங்க, ஆனா இன்னுமே நீங்க அந்த விஷயத்த மறுத்து பேசலையே, அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப நியாயமானவங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட கேட்கறாங்க. அப்போ பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு என்ன சக்தி இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ, ஒன்றும் இல்லை பிரீத்தி, எனக்கு உங்களோட மொபைல் மட்டும் கொஞ்சம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ இந்த பக்கம் பிரீத்தியுமே ரொம்ப பயத்தோட எதுக்காக தன்னோட மொபைலை கேட்கறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன பிரீத்தி உங்க மொபைலை தரத்துக்கு இவ்வளோ பயப்படுறீங்க, ஏன் அந்த மொபைல் அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ இந்த பக்கம் பிரீத்தியுமே எதை பத்தியுமே யோசிக்காம தன்னோட மொபைலுமே அவங்க கையில கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சக்தியுமே இருந்துகிட்டு பிரீத்தியோட மொபைலை எடுத்து கால் லிஸ்ட்டை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்களோட அப்பா கிட்டேயுமே பேசியிருக்காங்க. கரெக்டாக அதை கவனிச்ச சக்தியுமே இருந்துக்கிட்டு பிரீத்தியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு அந்த காலுக்குமே டேரக்டாக கால் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் கரெக்டாக பிரீத்தியோட அப்பாவுமே அந்த கால் அட்டன் பண்ணிட்டு தன்னோட பொண்ணு தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுமா எதுக்காக கால் பண்ணியிருந்த, அந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போயிட்டாளா, இதுக்கு மேலே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு சே நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேச முடியாம அமைதியா நிற்கும் போது இந்த பக்கம் சக்தியுமே அந்த ஃபோன் எடுத்து மேலே தூக்கி காட்டிட்டு, இப்போ சொல்லுமா இந்த வீட்டில் எத்தனை துரோகிகள் இருக்காங்க சொல்லு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பிரீத்தி கூட ஒரு துரோகி தான், சொல்லப்போனால் தன்னோட அப்பா அம்மாவை மறைச்சு வச்சுட்டு என்ன அடையிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கா, இவளோட சூழ்ச்சியினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை விட முக்கியமா அந்த ரெண்டு பேருக்காக நம்ம குடும்பத்துல இருந்தே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பத்தியாமா, அப்போனா நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எவ்வளவு நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து வில்லத்தனமா இந்த பக்கம் ஜெயாவை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப என் மாதிரி சந்திரசேகரமே இருந்துக்கிட்டு, இதுக்காக தான் சொன்னேன், எந்த ஒரு விஷயத்தையும் தீர விசாரிக்காம இந்த மாதிரி என்னோட மருமக மேல பழிய போட்டு கடைசியில சக்தியோட வாழ்க்கையும் கெடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயாவை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஜெயாவுமே என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அவங்களுமே ரொம்ப லைட்டா சேடாக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சக்தியுமே இருந்துக்கிட்டு, இதுக்கு மேல வந்து பொண்ணு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கவே தேவையில்ல, சொல்லப்போனால் அவங்களோட வாழ்க்கையை விட்டு என்னை துரத்துனதே அவங்க கொடுத்த பெரிய தண்டனை, அதை விட உங்களுக்கு நான் ஒரு தண்டனை கொடுக்கணும் இல்லம்மா, சொல்லப்போனால் பொண்ணு எனக்கு தானே தண்டனை கொடுத்துட்டாங்க, நீங்கள் பண்ண தப்புக்கெல்லாம் நான் தண்டனையை வாங்கிட்டேன், அதேமாதிரி உங்களுக்கு நான் தண்டனையை கொடுத்துட்றேன், இதுக்கு மேலே என்னால் இதை மனசில் வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே இருந்துக்கிட்டு, இனிமேல் பொண்ணு இல்லாத வீட்டில் நானும் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் மட்டும் இந்த வீட்டில் இருந்துக்கங்க, உங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கிருந்து ரொம்ப கோபத்தோட வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாரு. இந்த பக்கம் சந்திரசேகராலுமே சக்தியை தடுக்க முடியாது அப்படின்றதுனால அவருமே ரொம்ப சேட் ஆயிட்டு, பரவாயில்ல ஜெயா, நீ பண்ண விஷயத்தினால இந்த மாதிரி நம்ம குடும்பமே துண்டு துண்டா உடஞ்சு போச்சு, இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், நீ பண்ண விஷயத்துக்காக இதுக்கு மேல வந்து உன் கூட கூட என்னால் இருக்க முடியாது, நீ தயவு செஞ்சு இனிமேல் என்கிட்ட பேசிட கூட செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட அவருமே தன்னோட ரூம்குள்ள போயிடுறாரு. ஆனால் எங்க வீட்டை விட்டு வெளியில போன சக்தியுமே வந்து கண்டிப்பா பொண்ணு இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன், அவங்க என்னை சேர்த்துக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பா நான் பொண்ணு முன்னாடி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனோட இங்க பொன்னியை தேடி தெரு தெருவா அலைய ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் எங்க சுந்தரமே இருந்துக்கிட்டு, ச்சே நம்ம பண்ண தப்புக்காக நம்ம மாட்டிக்கிட்டோமே, இதுக்கு மேல இந்த வீட்டில் எப்படி நம்ம இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இதுக்கு மேல நம்மளோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி தெரியாம அவங்களுமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு நம்ம பண்ண தப்பெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, அது மட்டும் இல்லாம இங்க பொன்னி மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது, நான் தான் தேவையில்லாம பொன்னியை பழி வாங்கிட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் இந்த வீட்டில இருந்த இவங்க 3 பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல கொஞ்சம் கோபத்தோடையும் பொன்னி மேல கொஞ்சம் பரிதாபமும் பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க என்னதான் பண்ணாலும் இதுக்கு மேல அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான தகுதியை அவங்களுமே இழந்துட்டாங்க. அதனால இதுக்கப்புறம் அவங்களும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இன்னொரு பக்கம் எங்க சக்தி பொன்னியை தேடி கண்டுபிடிச்சாரா இல்ல அவங்க கண்டுபிடிச்சாலுமே பொன்னி அவங்க கூட வருவாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.